இல்ல இல்ல நீங்க போனா பிரச்சனை வந்துடும். எது மத நல்லிணக்கத்திற்கு நான் போனா பிரச்சனை வந்துருமா? ஆனா நவாஸ் கனின்ற இந்த நாதாரி, நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற இந்த நயவஞ்சகன் மாட்டுக்கறி பிரியாணியை திங்கிறதுக்கு அங்க 10 பேர் கூட்டிட்டு போய் உட்கார வச்சு புனிதமிக்க முருகனுடைய மலையில மாட்டுக்கறியை பிரியாணியை திண்டா இது அயோக்கியத்தனம் இல்லையா? அப்ப நான் சொன்னேன், நவாஸ்கனியை எங்க பார்த்தாலும் செருப்பால் அடிப்பேன்னு செருப்பால் அடிச்சேன். அன்னைக்கு உருவ படம் கிடைச்சிச்சு, அதுல அடிச்சேன். நேர்ல பார்த்தா நேர்ல அடிப்பேன்னு சொன்னேன். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வழக்குகள் போட்டார்கள், நீ போடு. ஒரு உண்மையான இஸ்லாமியன் இந்து உணர்வை மதிப்பான். ஒரு உண்மையாக பாரத தாயின் பிள்ளையாக இருக்கிறவன், இந்த மண்ணை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை நேசிக்கிறவன், பிற மதங்களை மதிக்கிறவனா இருப்பானே தவிர பிற மதங்களுடைய உணர்வுகளை புண்படுத்துறவனை எப்படி இருக்க முடியும்? அப்ப ஒரு இஸ்லாமியன் இந்துக்களுக்கு குரல் கொடுக்க கூடாதுன்னா இது என்னங்க அயோக்கியத்தனமான பேச்சு? இஸ்லாமியன் இந்துக்காக பேசக்கூடாது, இந்து இஸ்லாமியனுக்காக பேசக்கூடாது. இந்துக்கு வந்து பிறப்பால இருக்கக்கூடிய திருமாவளவன் இஸ்லாமியர்களுக்காக பேசணும், அடடா அது மத நல்லிணக்கம். ஐயா ஸ்டாலின் பேசணும், அடடா அது மத நல்லிணக்கம். இவங்கெல்லாம் கடவுள் மறுப்பு காட்டுமிராண்டி கும்பல். இவர்கள் பேசினா அதுக்கு பேர் மத நல்லிணக்கமா?